வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது இருபா இருபது அப்படிங்கிற ஒரு நூலை பற்றி. இந்த இருபா இருபது அப்படிங்கிறது வந்து மெய்கண்ட சாத்திரங்களுள் ஒரு நூலாக இருக்கிறது. இந்த மெய்கண்ட சாத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து சைவ சித்தாந்த கருத்துக்களை விளக்கக்கூடிய நூல்களாக பனிரெண்டாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரை இயற்றப்பட்ட நூல்களாக வருகிறது. இந்த நூல்கள்ல முப்பொருள்களான பதி, பசு, பாசம் அப்படிங்கிறத பத்தி குறிப்பிடப்படுகின்றது. அது மாத்திரம் இல்ல, ஆணவம், கன்மம், மாயை இவற்றின் இயல்புகளை பற்றியும் குறிப்பிடப்படுகிறது. அந்த மெய்கண்ட சாஸ்திரங்கள்ல பதினான்கு நூல்கள் இருக்கிறது. அதுக்கு ஒரு தனி பாடலே இருக்கிறது. அந்த பாடல் என்னங்கிறத பார்த்துக்குவோம். உந்தி களிறு உயிர் போதம் சித்தியார் பிந்தி இருபா உண்மை பிரகாசம் வந்த அருட்பண்பு வினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சு விடு உண்மை நெறி சங்கற்ப முற்று. இந்த பதினான்கு நூல்கள் தான் வந்து மெய்கண்ட சாத்திரங்களாக கருதப்படுகிறது. அது என்னென்ன நூல்கள் அப்படின்னா, திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் எழுதிய திருவுந்தியார், திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் எழுதிய திருக்களிற்றுப்படியார், மெய்கண்ட தேவர் எழுதிய சிவஞான போதம், அருள்நந்தி சிவாச்சாரியார் எழுதிய சிவஞான சித்தியார் இருபா இருபது, திருவதிகை மனவாசகம் கடந்தார் எழுதிய உண்மை விளக்கம். அதுக்கப்புறம் வரக்கூடிய எட்டு நூல்கள் எழுதியவர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை, கொடிப்பாட்டு, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இந்த எட்டு நூல்களையும் இயற்றியவர் உமாபதி சிவாச்சாரியார். இப்ப இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய அந்த இருபா இருபது அப்படிங்கிற நூலை இயற்றியவர் வந்து அருள்நந்தி சிவாச்சாரியார். இவர் அந்த சந்தான குரவர்கள் அப்படின்னு கூறப்படக்கூடிய நால்வருள் ஒருவர். இந்த சந்தான குரவர்கள்ல வந்து அகசந்தான குரவர்கள், புறசந்தான குரவர்கள்னு குறிப்பிடுவார்கள். இந்த அகசந்தான குரவர்கள் வந்து திருநந்தி தேவர், சனத்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியார் அப்படிங்கிற அந்த நாலு பேரை வந்து அகசந்தான குரவர்கள்னு சொல்லுவாங்க. இவர்கள்ல இந்த நந்தி தேவரை தலைமையாக வைத்துக் கொண்டு வந்த சீட பரம்பரைகளை தான் வந்து திருக்கைலாய பரம்பரை அப்படின்னு குறிப்பிடுவார். அருள்நந்தி சிவாச்சாரியார் மேற்கொண்டு மற்ற நபர்கள் வந்து புறசந்தான குரவர்கள் அப்படின்னு குறிப்பிடுவார். அது யார் யாரு அப்படின்னா, மெய்கண்ட தேவரை முதலாக வைத்துக் கொண்டு மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், அப்புறம் உமாபதி சிவாச்சாரியார் அப்படிங்கிற இந்த நால்வர் தான் வந்து சந்தான குரவர்களாக குறிப்பிடப்படுகிறார். அதுல இந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் மெய்கண்ட தேவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சந்தான குரவராக போற்றப்படக்கூடிய நிலையில இருப்பவர். சிவஞான சித்தியார் இருபா இருபது அப்படிங்கிற இந்த இரண்டு நூல்களையும் இயற்றியவர். இந்த சைவ சித்தாந்த நூல்களிலேயே தலையாயதாக கருதப்படக்கூடிய அந்த சிவஞான போதத்தை இயற்றிய மெய்கண்ட தேவரை குருவாக கொண்டு இருந்தவர். இவரது காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு கடைசி பகுதியும் பதிமூன்றாம் நூற்றாண்டு முதற் பகுதியும் குறிப்பிடுவார்கள். இவர் தமிழ்நாட்டில் இருக்கிற திருத்துறையூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்து இலக்கண இலக்கியங்கள்லாம் கற்று சைவ நெறியிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு நல்ல ஞானம் பெற்று பலருக்கு சைவ நெறியை போதித்து கல்வி தந்து ஒரு ஞான பண்டிதராகவே விளங்கியவர் இந்த அருள்நந்தி சிவாச்சாரியார். அது மாத்திரம் இல்ல, ஆகமங்கள் பலவற்றையும் கற்று தேர்ந்து சகலாகம பண்டிதர் அப்படிங்கிற பேரும் பெற்றவர். இவர் பல மாணவர்களுக்கு கல்வி கற்று கொடுத்து கொண்டிருந்தவர். அப்போது திருவெண்ணெய்நல்லூர்ல மெய்கண்ட தேவரும் சைவ சித்தாந்தங்களை பயிற்றுவிக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு இவர்கிட்ட பயின்று கொண்டிருந்த பல மாணவர்கள் வந்து மெய்கண்ட தேவரிடம் பாடம் பயில போய்விட்டார்கள். அப்போ இவருக்கு ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டா, மெய்கண்டதேவர் இவரை காட்டிலும் வயதில் மிக இளையவர். அப்படி இருந்தும் அவர்கிட்ட என்னத்தை போய் பாடத்தை கேட்டுற போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்புல மெய்கண்டதேவர் என்னதான் சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக திருவெண்ணெய்நல்லூர் போயிட்டார். அப்ப போன சமயம் ஆணவம் பற்றிய ஒரு பாடம் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் மெய்கண்டதேவர். இவர் அருள்நந்தி சிவாச்சாரியார் போய் பாடத்துக்கு இடையூறு செய்ய வேண்டாம்னு வெளியிலேயே காத்து கிடந்திருக்கிறார். ரொம்ப நேரமாச்சு. அவர் மெய்கண்டதேவர் பார்த்தும் பாடம் நடத்துறதுலயே குறியா இருந்திருக்கிறார். அப்போது பொறுமை இழந்து மெய்கண்ட தேவரிடம் போய் அருள்நந்தி சிவாச்சாரியார் கேட்டிருக்கார், ஆணவத்தை பற்றி விளக்கம் கூறும் அப்படின்னு. அப்ப மெய்கண்டதேவர் பொறுமையா பதில் சொல்லியிருக்கார், இப்போது நீர் இருக்கும் நிலைதான் ஆணவத்தன் விளக்கம் அப்படின்னு. அருள்நந்தி சிவாச்சாரியாருக்கு அவர் செய்த தவறு தெரிந்தது. மெய்கண்ட தேவரின் அந்த ஞானமும் அவருக்கு விளங்கி உடனே அவரிடம் சரணடைந்து என்னை தங்களின் சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வேண்டி அப்படி மெய்கண்ட தேவரை பணிந்து அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். இந்து தர்ம வழக்கப்படி நம் பெரியோர்கள் சொல்லிக் கொடுத்த வழக்கம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த குருங்கிற ஸ்தானத்துக்கு தான் மரியாதையே தவிர அந்த குருவாக இருப்பவர்களின் வயது வித்தியாசம் வந்து கணக்கில் கொள்ள மாட்டார்கள். அந்த guru ஸ்தானத்துல இருக்கிறவங்க இளையவர்களா இருந்தாலுமே வயதில் மூத்தவர்களும் குருவின் பாதம் பணிய வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல இருக்கிற கருத்து. காலங்காலமா தொன்று தொட்டு வரக்கூடிய வழக்கமும் அதுதான். குருவாக இருக்கக்கூடியவர் நம்முடைய அறியாமையை அகற்றி நமக்கு ஞானம் போதிக்கக்கூடியவர். அதனால அவர் பாதத்தை பணிவதுதான் மரபு அப்படிங்கிறத தொன்று தொட்டு வந்த வழக்கம். அதற்கு அருள்நந்தி சிவாச்சாரியார் மெய்கண்டதேவர் குருவாக ஏற்றுக்கொண்ட இந்த நிகழ்வு வந்து ஒரு உதாரணமா சொல்லலாம். இந்த அருள்நந்தி சிவாச்சாரியார் அவரோட மாணாக்கர் அப்படின்னா அடுத்து மூன்றாவதாக கருதக்கூடிய மறைஞான சம்பந்தரை அருள்நந்தி சிவாச்சாரியின் மாணாக்கராக குறிப்பிடுவார். இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய அந்த இருபா இருபது அப்படிங்கிற அந்த மெய்கண்ட சாத்திரங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நூலானது இருபது பாடல்களை கொண்ட ஒரு நூல். மெய்கண்ட தேவருக்கும் அருள்நந்தி சிவாச்சாரியாருக்கும் ஒரு கேள்வி பதில் உரையாடல் போல அந்த நூல் அமைந்திருக்கும். அதுல அந்த பதி, பசு, பாசம் அப்படிங்கிற அந்த முப்பொருள்களையும் விளக்கம் கொடுத்து, மேலும் ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த பொருள்களின் இயல்பை பற்றியும் குறிப்பிட்டு ஒரு கேள்வி பதில் போல இந்த இருபது பாடல்களும் அமைந்திருக்கும். அதுல இருந்து ஒரு இரண்டு பாடல்களை இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த முதல் பாடல், கண்ணுதலும் கண்ட கரையும் கரந்தருளி மண்ணிடையில் மாக்கல் மலமகற்றும் வெண்ணெய் நல்லூர் மெய்கண்டான் என்று ஒரு கால் மேவுவரால் வேறு இன்மை கை கண்டார் உள்ளத்துக்கண். இந்த பாடல்ல அருள்நந்தி சிவாச்சாரியார் மெய்கண்ட தேவரையே கடவுளாக பாவித்து கடவுள் வணக்க பாடலாக இது அமைந்துள்ளது. சிவபெருமானே மெய்கண்ட தேவராக உருவம் எடுத்து வந்து ஞானம் போதிப்பதாக அதுல அருள்நந்தி சிவாச்சாரியார் குறிப்பிடுகிறார். எப்படி அப்படின்னா, சிவபெருமானே தன்னுடைய நெற்றிக்கண்ணை மறைத்து கொண்டு திருநீலகண்டத்தையும் மறைத்து கொண்டு திருவெண்ணெய்நல்லூரிலே மெய்கண்ட தேவர் அப்படிங்கிற பேர்ல உருவம் கொண்டு உலக மக்களின் மலமாசுக்களை போக்கி அருளுகின்றார். அது மாத்திரமல்ல, அவரை ஒரு முறை சென்று அவரிடம் பணிந்து நினைத்து தொழுபவர்களுக்கு சிவபெருமானே அவர்களுடைய அறியாமையை போக்கி அருள் செய்வார் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்துல இந்த பாடல் அமைந்துள்ளது. அடுத்து இரண்டாவது பாடல்ல இருந்துதான் அந்த கேள்வியும் பதிலும் ஆரம்பிக்குது. இந்த கேள்வி பதில் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒரு முரண்பாடாக இருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகள். அந்த முரண் எப்படி அமையுது அப்படின்னா, இது இருந்தால் அது இருக்க முடியாது, அது இருந்தால் இது இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டுல எப்படி இந்த விஷயங்கள்லாம் அமைகிறது அப்படிங்கிற கருத்துக்களை அதுல கேள்விகளாக தொடுக்கிறார் அருள்நந்தி சிவாச்சாரியார். அதுக்கு இறுதியில மெய்கண்டதேவர் பதில் சொல்வது போல அமைந்திருப்பது இந்த பாடல். கண்ணகல் ஞாலத்து கதிரவன் தான் என வெண்ணெய் தோன்றிய மெய்கண்ட தேவ காராகிரக கலியாழ்வேனை நின் பேரா இன்பத்து இருத்திய பெரும வினவல் ஆனாது உடையேன் எனது உள்ளம் நீங்கா நிலை ஊங்கும் முளையால் அறிவின்மை மலம் பிரிவு இன்மையெனின் ஓராளினை உணர்த்தும் வீராய் நின்றனையேல் திப்பியம் அந்தோ பொய்ப்பகை ஆகாய் சுத்தன் அமலன் சோதி நாயகன் முத்தன் பரம்பரன் என்னும் பெயர் முடியா வேறு நின்று உணர்த்தின் வியாபகம் இன்றாய் வேறும் இன்றாகும் எமக்கு எம் பெரும இருநிலம் தீநீர் யமானன் கால் எனும் பெருநிலை தாண்டவம் பெருமார்க்கு இலாதலின் வேறோ உடனோ விளம்பல் வேண்டும் சீரிய அருளல் சிறுமை உடைத்தால் அறியாது கூறினை அபக்குவ பக்குவ குறிபார்த்து அருளினம் குருமுதலாயெனின் அபக்குவம் அருளினும் அறியேன் மிகத்தகும் பக்குவம் வேண்டில் பயனிலை நின்னால் பக்குவம் அதனால் பயன் நீ வரினே நின்னை பருவம் நிகழ்த்தாது அன்னோ தன் ஒப்பார் இலி என்பதும் தகுமே மும்மலம் சடம் அணு மூப்பு இளமையில் நீ நின்மலம் பருவம் நிகழ்த்தியது யார்க்கோ உணர்வு எழும் நீக்கத்தை ஓதியது எனினே இணையிலி யாயினை என்பது அறியேன் யானே நீக்கினும் தானே நீங்கினும் கோனே வேண்டா கூறல் வேண்டும் காண்பார் யார்கோல் காட்டாக்கால் எனும் மாண்புரை உணர்திலை மன்ற பாண்டியன் கேட்ப கிளக்கும் மெய்ஞானத்தின் ஆட்பால் அவர்க்கு அருள் என்பதை அறியே. பாடல் கொஞ்சம் சற்றே நீளமான பாடல், முப்பத்தி நான்கு அடிகளை கொண்டது. இதுல அந்த முரண்பாடான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத வந்து இதுலதான் ஆரம்பிக்கிறார். உலகத்து இருளை போக்குகின்ற சூரியனை போல திருவெண்ணெய்நல்லூரிலே தோன்றியிருக்கும் அகையிருளை போக்கக்கூடிய மெய்கண்ட தேவ, அறியாமை சிறையில அடைபட்டிருக்கும் எனக்கு தங்களின் பால் சில கேள்விகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறார். எளியனுடைய உள்ளத்தை விட்டு நீங்காமல் அறிவே உருவமாகிய விளங்கும் தாங்கள் எப்பொழுதும் இருந்து வருகின்றீர்கள். அப்படி இருக்கையில் அடியேனுக்கு அறியாமை வருவதற்கு காரணம் என்ன? இங்கதான் அந்த முதல் முரண் ஆரம்பிக்குது. அறிவே உருவமாக இருக்கக்கூடிய நீங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்கும்போது எனக்கு எப்படி அறியாமை வருகிறது அப்படிங்கிறத முதல் அந்த முரண், ஒரு கான்ட்ரடிக்ஷனை ஆரம்பிக்கிறார். பிறகு தொடர்ச்சியாக அதற்கு ஒரு பதில் கொடுப்பது போலவும் அதையே கேள்வியாகவும் அமைத்து அடுத்த இதை தொடர்கிறார். நெல்லுக்கு எப்படி உமியும் செம்புக்கு எப்படி களிம்பும் இருக்கிறதோ அதுபோல ஆணவ மலம் உன்னை பற்றி கொண்டு நிற்றலால் உனக்கு அறியாமை உண்டாயிற்று அப்படின்னு நீங்க கூறுவீர்களானால், மெய்கண்ட தேவரான நீங்கள் வந்து என்னை விட்டு ஒதுங்கி நின்று ஆணவ மலம் வந்து என்னை பற்றி கொள்ளும் வகையில் இடமளித்ததாக அது முடியும். ஆனால் உன்னை விட்டு நான் நீங்கவில்லை, நீங்கி ஒதுங்கி நிற்பதும் இல்லை அப்படின்னு நீங்கள் கூறும் பட்சத்தில் அது வந்து பொருத்தமாக இல்லாத ஒரு விஷயமாகப்படுகிறது. அப்படி ஆணவ மலத்தை போக்கக்கூடிய நீர் எம்மோடு கலந்திருக்கும் பட்சத்தில் அந்த ஆணவ மலத்தை போக்கக்கூடிய அஞ்ஞானமாகிய பொய்க்கு பகைவன் என்று வேதம் போற்றுவது வந்து ஒரு பொய்யாக தோன்றும். ஏன்னா நீங்க இருக்கும்போது எனக்கு அந்த ஆணவ மலம் இருக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் என்னோடு இருப்பதாக கூறியிருப்பதால் எனக்கு எப்படி அந்த ஆணவ மலம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அந்த கேள்வியை குறிப்பிடுகிறார். மேலும் நீங்கள் வந்து இயல்பாகவே தூய்மை உடையவர், இந்த ஆணவ மலம் எல்லாம் இல்லாத ஒரு நிலையில இருக்கக்கூடியவர், பேரொளி வடிவு பெற்றவர், எந்த விதமான துன்பங்களுக்கும் அப்பாற்பட்டவர், எல்லாவற்றுக்கும் மேலானவர். அப்படி இருக்கக்கூடியவர் வந்து எப்படி இந்த ஆணவ மலம் இருக்கக்கூடிய உயிர் பெற்ற எங்களின் மனதிற்குள்ளே இருப்பது எங்கனம் அப்படிங்கிறத கேள்வியா கேட்கிறார். இப்படி அந்த முரண்பாடான கேள்விகள் அப்படியே வளர்ந்து கொண்டே வருகிறது. நான் உன்னோடு கூடி நிற்பதில்லை, நின் அறிவுக்கு வேறாக நின்று அறிவித்துக் கொண்டு நிற்போம் என்று தேவரீர் நீங்க சொல்வீர்களே ஆனால் அந்த உயிரை விட்டு விலகி நிற்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவர்களை உங்களை எப்படி சர்வ வியாபி அப்படின்ட்டு எப்படி சொல்ல முடியும்? மேலும் அனைத்து உயிரோடு இரண்டர கலந்து நிற்கும் சாயுச்சியம் பெற்ற நிலையை அடைந்த ஒரு பரநிலையிலே இருக்கக்கூடிய இருநிலனாய் தீயாகி நீருமாகி ஏமனனாய் எரியும் காற்றுமாகி அருநிலையை திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாக என திருநாவுக்கரசர் அவரோட திருத்தாண்டகத்திலே குறிப்பிடக்கூடிய இந்த நிலைகளும் வந்து தங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை ஆகும். அப்படி நீங்கள் எனக்கு அந்த ஞானத்தை போதிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியது வந்து எனக்கு எப்படி அறிவிப்பீர்கள்? எனக்குள் வேறாய் நின்று அறிவிப்பீர்களா, இல்ல என்னோடு ஒன்று கூடி உடனாய் இருந்து அறிவிப்பீர்களா? இதை எனக்கு தெரிவிக்க வேண்டும். அப்படி வேறாய் நின்று அறிவிப்பதோ இல்லை உடனிருந்து அறிவிப்பதோ ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க எனக்கு அறிவிக்கும் நிலை வந்து பக்குவ நிலையில் அறிவிக்கின்றீர்களா அல்லது அபக்குவ நிலையில் இருந்து அறிவிக்கின்றீர்களா அப்படிங்கிற அடுத்த முரண் கேள்வியும் கேட்கிறார். அபக்குவ நிலையிலிருந்து அறிவித்தால் நீங்க என்ன அறிவித்தாலும் என்னுடைய அபக்குவ நிலையினால் அதை எந்த நிலையிலுமே அறிய முடியாது. என்னுடைய நிலைக்கு நீங்கள் வந்தால் எனக்கு ஏற்றம் கிடைக்காது. அதே சமயம் நீங்கள் அறிவிப்பதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு பக்குவம் தேவைப்படுமாயின் உங்களால எனக்கு எந்த பலனும் இல்லை. ஏன்னா உங்க நிலைக்கு நான் வருவதற்கு இல்லாத ஒரு அபக்குவ நிலையிலே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் நிலையில் சிவாகமங்கள் குறிப்பிடக்கூடிய தனக்கு உவமை இல்லாதவர் அப்படின்னு புகழ்ந்து கூறும் உரைகள் வந்து பொய்யாக அமையும். ஏன்னா இந்த பக்குவம் அபக்குவம் அப்படிங்கிற அந்த நிலையிலே முரண்பட்டு நிற்பதனால் எனக்கு நீங்க தெளிவுபடுத்த முடியாது, நானும் தெளிவிட முடியாத நிலையிலே இருக்கிறேன். அப்படி ஆன்மாக்களுக்கு அறிவு உண்டாகும் நிலையில் புண்ணிய பாவங்கள் ஆகிய இருவினையும் ஒப்பு ஏற்பட்டு மலம் நீங்குவதுதான் பக்குவம் அப்படின்னா தாங்கள் இணையில்லாதவராக விளங்குகின்றீர் என்பதை யான் அறிய முடியாது. மல நீக்கம் தான் பக்குவம் அப்படின்னா அந்த ஆணவ மலம் மும்மலங்களும் வந்து தானாக நீங்குகின்றதா, இல்லை அதை நானே நீக்கிக் கொள்கின்றேனா? அந்த மலமானது தானே விலகினாலும் நானாக நீக்கிக் கொண்டாலும் உங்களுடைய தேவை எனக்கு அங்க இல்லாம போயிரும். தங்களுடைய உதவி எப்போதும் எனக்கு இன்றியமையாதது. அப்படி இருக்கும்போது இது எனக்கு அந்த ஒரு பொருத்தம் இல்லாமல் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அதை நீங்கள் எனக்கு புலப்படுத்த வேண்டும் அப்படின்னு அந்த கேள்விகளை தொடர்ந்து முரண் கருத்துக்களாகவே அடுக்கடுக்காக கேட்டுக்கொண்டு வருகிறார். அதற்கு மெய்கண்ட தேவர் சுருக்கமா பதில் சொல்வதை போல அந்த பாடல் இறுதியிலே முடிகின்றது. மலம் தானாகவும் நீங்காது, நீயே அதனை நீக்கிக் கொள்ளவும் இயலாது. மலம் நீங்கும் நிலையை உண்டாக்கி நினக்கு பொருள் அறிந்து அறிவித்து காட்டி உதவி புரிவது யாமே ஆவோம் அப்படிங்கிற அந்த கருத்தை குறிப்பிடுகிறார். அது எப்படி அப்படின்னா, அதை திருநாவுக்கரசர் வந்து திருத்தாண்டகத்துல குறிப்பிடக்கூடிய ஒரு பாடலை குறிப்பிடுவதாக அமைகிறது இந்த பாடல். அந்த திருநாவுக்கரசர் பாடல் என்ன அப்படின்னா, ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. இந்த பாடல் வந்து ஒரு திரைப்பட பாடலாகவும் வந்திருக்கிறது. இதுல ஆட்டுவித்தால் இறைவன் சிவபெருமான் வந்து அவரு ஆட்டுவித்தால் யாரு ஆடாம இருக்க போறாங்க, அடங்குவித்தால் அடங்கித்தான் போவார்கள், ஓட்டுவித்தால் யாருதான் ஓட மாட்டார்கள். அப்படி இறைவன் நினைத்து செயல்படுத்தக்கூடிய செயல்களில் செயல்படாமல் இருக்கக்கூடியவர்கள் எவர்கள்? காட்டுவித்தால் யார் ஒருவர் காணாதாரே, இறைவன் அந்த காட்சியை காட்டும் போது யார்தான் பார்க்காமல் இருப்பார்கள். ஆனால் இதெல்லாம் எப்ப நிகழும் அப்படின்னா, அந்த சிவபெருமான் எண்ணம் வைத்து அதை அந்த காட்சியை காட்டணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் இதையெல்லாம் நிகழும் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்தை இங்க குறிப்பிடுகிறார். அப்படி ஒருவருடைய அந்த மும்மலங்கள் எப்போ தீரணும் அப்படின்னா, அந்த இறைவன் மனம் வைத்த போதுதான் அது எல்லாமே நிகழும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை இங்க குறிப்பிடுகிறார். அப்படி சிவன் காட்டும் நிலையில் இருந்தாலுமே வந்து ஜீவர்கள், அதாவது அந்த மானிடர்கள் அனைவரும் ஒரே நிலையில் அதை ஏன் உணரவில்லை அப்படின்னா, அது அவரவர்களுடைய இயல்பான குறைபாட்டால் அதை ஒருங்காக எல்லாரும் ஒரே மாதிரியாக உணர முடிவதில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். சூரியன் பகல் பொழுதிலே நல்லா பிரகாசமா பிரகாசித்தாலும் பிறவி குருடர்கள் அந்த சூரியனுடைய ஒளியை காண முடியாது. அதே போல கூகை வந்து பகல் வெளிச்சத்துல பார்க்க முடியலனாலும் இரவிலே அதனுடைய பார்வை வந்து பன்மடங்கு பிரகாசமாய் தெரியும். அதனால இரவிலும் கூட பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது போல அந்தந்த உயிர்களோட ஆற்றல் எப்படி இருக்கோ அந்த ஆற்றல் தகுதிகளுக்கு ஏற்றாற் போல அந்த சிவபெருமான் அளிக்கக்கூடிய அந்த அருள் வந்து அவரவர்களுக்கு போய் சேரும். அது மாத்திரமில்ல, அந்த சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களுக்கு, ஆட்கொள்ளும் அடியவர்களுக்கு அவர்களுடைய தரம் அறிந்து அருள் புரியும் நிலையிலே இருக்கக்கூடியதை வந்து குறிப்பிடுகிறார். பாண்டிய மன்னன் கேட்டு உணரும் பொருட்டு ஞானசம்பந்தர் வந்து மெய்ஞானத்தை விளைவிக்கின்ற அந்த பதிகத்தை பாடிய அந்த பாடலையும் வந்து அதுல குறிப்பிடுகிறார். ஆட்பாலவர்க்கு அருளும் வண்ணமும் ஆதிமாண்பும் கேட்பான் புகில் அளவில்லை கிளக்க வேண்டாம் கேட்பாலனவும் விளையும் குறுகாமை எந்தை தாட்பால் வணங்கி தலை நின்று இவை கேட்கத்தக்கார். திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகிற அந்த இறைவன் ஆட்கொள்ளும் அடியவர்களின் தரமறிந்து அருள் புரியக்கூடிய அந்த திறத்தை இங்கே குறிப்பிட்டு அருள்நந்தி சிவாச்சாரியார் கேட்ட அந்த அத்தனை கேள்விகளுக்கும் சுருக்கமாக மெய்கண்டதேவர் விளக்கம் கொடுத்தது போல இந்த பாடலை அமைத்திருக்கிறார். இப்படி அந்த இருபது பாடல்களும் இதே போல கேள்வி பதில் வகையிலேயே அமைந்திருக்கக்கூடிய பாடல்களாக இருக்கிறது. இப்படி அந்த இருபா இருபது பாடல்கள் மொத்தமுமே வந்து ஒரு ஞானத்தை அளிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருப்பது நமக்கு இதிலிருந்து தெரிய வருகிறது. இப்படி குருவிடமிருந்து ஞானத்தை பெற்று அவரால் மற்றவர்களுக்கும் வந்து தன் ஞானத்தை பயிற்றுவித்து உலக மக்களுக்கும் இந்த மெய்கண்ட சாத்திரங்களாகிய இந்த நூல்களை விட்டு சென்றுள்ள அந்த சந்தான குரவர்களுக்கு நாம் என்றும் கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா அவர்களுடைய ஞானம் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் சென்று சேரணும் அப்படின்னு அவர்கள் இந்த நூல்களை நமக்கு விட்டு சென்றுள்ளார்கள். இதை நாமும் படித்து அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்ப்பதில் நமக்கு முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா இந்த ஞானம் எல்லாம் வந்து தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதே அந்த அருளாளர்களின் ஆசை, நம்மளுடைய பாக்கியம்னு கூட சொல்லலாம். மேலும் இன்னொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.